வணக்கம் friends, this is Johnpaul from Mariyin Kudil, a home to mind the mind, to heal the heart and to satisfy the soul. My dear friends, இந்த மாதிரி தருணம் நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக வந்திருக்கும். எப்படின்னா, டேய் செய்டா, ஒரு தப்பு கிடையாதுடா, பார்த்துக்கலாம்டா, என்ன ட்ரக்ஸா, நோ ப்ராப்ளம், செக்ஸா, நோ ப்ராப்ளம் அப்படின்னு ஒரு மைண்டு சொல்லும். இன்னொரு மைண்டு, நோ நோ, சாமி குத்தமாயிரும், இது வந்து தெய்வத்துக்கு உகந்த செயல் கிடையாது, இது வந்து சமுதாயத்துக்கு உகந்த செயல் கிடையாது அப்படின்னு ஒரு மைண்டு சொல்லும். ஆக எப்பயுமே நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கான்ஃப்ளிக்ட் தாட்ஸ் வந்து நம்ம மைண்டில் போய்கிட்டே இருக்கும். எல்லா சூழல்லையும் இது நம்ம மைண்டில் போய்கிட்டு தான் இருக்கும். நிறைய நேரத்தில் நம்ம வந்து இந்த செய்டா பார்த்துக்கலாம்டா, என்ன வருதோ பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தில் வந்து நம்ம டிசிஷன் எடுத்துருவோம். ஏன்னா நம்மளேவே அறியாமையும் அந்த டிசிஷனை வந்து எடுத்துருவோம். இதுதான் சிக்மண்ட் ஃப்ராய்டு வந்து மூன்று விதமான மைண்ட் அப்படின்னு சொல்லுவார். அது என்ன அப்படின்னா, இட், ஈகோ, சூப்பர் ஈகோ. அது அகம், அதிகம், அல்லது இச்சை, உணர்ச்சி, தன்முனைப்பு அப்படின்ற இந்த மூணு தமிழ் வார்த்தைகளை வந்து இதற்கு வந்து சொல்லலாம். அப்போ இந்த இட் அப்படின்றது வந்து தான் இச்சைக்குரிய அந்த ஒரு செயலை வந்து தூண்டுறது. அது சாப்பாடு சம்மந்தமாக இருக்கலாம், செக்ஸ் சம்மந்தமான இச்சைகளை தூண்டுவதாக இருக்கலாம். இந்த மாதிரி செயலெல்லாம் வந்து மாரலாக எத்திக்கலாக எதை பற்றியுமே கவலைப்படாது, பட் it will continue. ஆனால் சூப்பர் ஈகோ அதுதான் வந்து தன்முனைப்போடு செயல்படக்கூடிய அந்த பகுதி. அது வந்து இது தப்பு, இது சரி, இது செய்யக்கூடாது அப்படின்ற அந்த ஒரு கண்ணோட்டத்தில் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இது ரெண்டுக்கும் இடையில யார் சொல்கிறதை எப்போ கேட்குறதுன்ற அந்த முடிவை எடுக்கக்கூடியது தான் அந்த அகம். சரிங்களா? அது அந்த அகமாக அந்த அகத்தை வந்து நம்ம எப்படி வந்து கையாளணும், அதை நம்ம எப்படி வந்து ஒருங்கிணைத்து கொண்டு போகணும் அப்படின்றப்ப நம்மளுக்கு வந்து இந்த இட்டு, இந்த சூப்பர் ஈகோ, இது ரெண்டையும் வந்து பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகிறதுக்குரிய ஒரு பக்குவத்தை நம்ம வந்து ஈகோ அப்படின்ற அகம் அப்படின்ற அந்த பார்ட்டில் தான் செயல்படுத்த முடியும். ஸோ இதை பற்றிய தெளிவு, இதை பற்றிய கேள்விகள் உங்களுக்கு இருப்பின் எங்களை தொடர்பு கொள்ளவும். மரியின் குடில், a home to mind the mind, to heal the heart and to satisfy the soul. Thank you.